Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சாம் சிஎஸ் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்தோம். அந்த பேட்டியில பார்த்தீங்கன்னா சாய் அபயங்கருக்கு ஆதரவா பேசியிருந்தாரு. குறிப்பா எல்லோருமே ஏன் அனிருத்தை நோக்கி போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு.
பொதுவெளியில் சினிமாக்காரர்கள் சொல்கிற கருத்தை வந்து உண்மையான கருத்தாக நம்ம எடுத்துக்க கூடாது. அது நான் சாம்சியஸ் கருத்தை மட்டும் சொல்லலை, பொதுவாகவே. ஏன்னா நம்ம இத்தனை வருஷமாக பத்திரிகையாளராக இருப்பதால் சினிமாக்காரர்களுடைய இரண்டு முகத்தையுமே நம்ம பார்த்துருக்கோம். ஒரு பத்திரிகையாளராக வெறுமனே குறிப்பெடுக்கிற காலத்தில் என்னன்னா, நம்ம நோட்டை மூடுனவொடனே அவங்க ஒரு கருத்து சொல்லுவாங்க. இவ்வளோ நேரம் நம்ம கிட்ட பேட்டிக்காக சொன்ன கருத்திலிருந்து மாறுபட்ட ஒரு கருத்தை சொல்லுவாங்க. அப்புறம் இப்போ இந்த டிஜிட்டல் யுகத்தில் நீங்கள் கேமராவை ஆன் பண்ணவொன்னு ஒரு கருத்து, கேமராவை ஆஃப் பண்ணவொன்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க. அதனால இப்போ சாய் அபயங்கர் குறித்து வந்த இந்த விமர்சனங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு சாம் சிஎஸ்க்கும் உடன்பாடான கருத்தாக தான் இருக்கும். அதை ஒரு கேள்வியாக கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு மாறுபட்ட ஒரு கருத்தை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஏன் எல்லாரும் அனிருத் பின்னால் போகிறாங்க அப்படின்னா, சினிமாவை பொறுத்த வரைக்கும் வெற்றி தான். ஏன்னா வெற்றி பெற்றவன் சொல்வது தான் வேதம். அதெல்லாமே இங்கே வருகிற எல்லாருடைய இலக்குமே வந்து வெற்றியாக தானே இருக்குது. அப்போ ஒரு வெற்றியடைந்த ஒருத்தரோட நம்ம டிராவல் பண்ணால் நமக்கு ஒரு கவன ஈர்ப்பு கிடைக்கும், நமக்கு வந்து ஒரு வியாபாரமாகும், நம்ம படம் வசூல் சாதனை படைக்குங்கிற அந்த நோக்கம் தானே காரணம். மற்றபடி அனிருத்தை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், ஏன்னா அனிருத்துடைய திறமையை நம்ம பயன்படுத்தணும்னு யாரும் அவர் பின்னால் போகிறதில்லை. இல்லை,
நீங்களே கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க, இந்த படத்தை வந்து முதல்ல vijay அவர்கள் நிராகரித்தார். பொதுவா வந்து பெரிய ஹீரோ நிராகரித்த படத்தை வந்து யாருமே ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த டீசரும் வெளியாயிருச்சு. கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது பெரிய அளவில் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ டீசர் வந்ததுக்கப்புறம் உங்களோட பார்வை என்ன
கருப்பு குறித்து நம்ம ஆரம்பத்திலிருந்தே கேள்விப்பட்ட தகவல் தான். அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் வந்து எதுவும் சர்ப்ரைஸ் இல்லை.
இல்லை,
ஏன்னா இந்த லைன் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் சூர்யா வந்து இப்போ வந்து ஒரு கமர்ஷியல் வெற்றி வேணும் அப்படிங்கிறதுனால அந்த படத்தில் பல கமர்ஷியல் எலிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் என்னென்ன காட்சிகள் எங்கெங்கே ஷூட் பண்ணாங்கங்கிற தகவல்லாம் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இல்லை. பட் அதே நேரம் vijay இந்த கதையை நிராகரித்ததற்கு அவர் தரப்பில் வந்து ஒரு நியாயமான காரணம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு கருப்பணசாமியுடைய கதை. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சாமியாக இருந்தது, இப்போ வந்து ஒரு மனித அவதாரம் எடுத்து வர்றாங்கங்கிற அந்த கருத்துல அவர் உடன்படாதவராக கூட இருந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே, முற்போக்குத்தனமா இல்லை அப்படிங்கிறது.
மற்றபடி ஒரு முற்போக்குத்தனமா இல்லை, அல்லது ஒரு மூட நம்பிக்கையை வளர்ப்பதாக இருக்குது. அப்புறம் நாம் நடிக்கும் போது அந்த கருத்து மக்கள்கிட்ட எப்படி போய் சேரும் அப்படின்லாம் இருக்குது. அதனால கூட அவர் மறுத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சினிமாவை விட்டு போக போகிறோம், நான் கடைசி படம் நடிக்க போகிறோம். அந்த கடைசி படம்ங்கிறது நம்ம அரசியலுக்கும் பயன்படுகிற ஒரு படமாக இருக்கணும். நீங்கள் அங்கே போய் வந்து கருப்பண்ணசாமி, மூக்குத்தி அம்மன் அப்படின்னு நடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது அவர் அரசியலுக்கு பயன்படாது, வணிக வெற்றிக்கு வேணால் பயன்படும்.
ஓகே.
ஸோ இப்போ இது போன்ற கணக்குகளால் இந்த கதையை அவர் நிராகரிச்சிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கடந்த 10 வருடங்கள்ல பார்த்தீங்கன்னா, சூர்யா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றினா சூரரை போற்று, அப்புறம் ஜெய்பீம். அதை தாண்டி வந்து பெரிய அளவில் ஒரு வெற்றி, எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல. இந்த படத்துல அந்த வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இந்த டீசரை பார்க்கும்போது அந்த நம்பிக்கை வருது, அதை வந்து நம்ம மறுப்பதற்கு இல்லை. அந்த கருத்தில் வந்து நமக்கு வந்து ஒரு மாறுபட்ட கருத்தை, பொதுவாகவே இந்த மாதிரியான மூட நம்பிக்கையை தொட்ட படங்கள் வந்து நமக்கு தனிப்பட்ட முறையில் பிடிக்காது. பட் அதே நேரம் நீங்கள் ஆடியன்ஸுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில், முக்கியமாக சூர்யாவுடைய ரசிகர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது இந்த படம் ஒரு கமர்ஷியலாக வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிதான் எனக்கு தோணுது.
ஆனா அந்த பிஎன்சியில வந்து இந்த நம்பிக்கை அதிகமா இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களோட ஈஸியா கனெக்ட் ஆகும் இந்த மாதிரி படங்கள்.
ஆமாம், அதில் எந்த மாற்றம் இல்லை. அதாவது வழக்கமாக சில பக்தி படங்கள்லாம் இருக்குல்ல, ஒரு விநாயகர் குறித்து, ஒரு முருகன் குறித்து, அந்த மாதிரி ஒரு பார்வதி பரமசிவன், இந்த மாதிரியான கடவுள் குறித்த அந்த படங்கள் இருக்குல்ல, மித்தாலஜி படங்கள், அது வந்து பார்த்தீங்கன்னா பலருக்கும் வந்து பிடிக்காது.
ஆமா.
என்னடா அது ரொம்ப இதாக இருக்கேங்கிற மாதிரி தோணும். ஆனால் இந்த மாதிரி இந்த கருப்பணசாமி மாதிரியான அந்த கிராம தெய்வங்கள் இருக்குல்ல, அந்த படங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். அதனால இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஏ சென்டர், இந்த மல்டிப்ளெக்ஸ் ஆடியன்ஸுக்கு ஒருவேளை பிடிக்காம போனாலும் பிஎன்சி ரசிகர்களுக்கு வந்து நிச்சயமாக பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
கூலி படம் விரைவில் வெளியாக இருக்குது. தொடர்ச்சியா பல அப்டேட்டுகள் வந்துகிட்டே இருக்குது. பவர் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு பாடல் வந்திருக்குது. அந்த பாடலுமே நிறைய பேர் பாராட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க கேட்டீங்களா, உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த பாட்டு?
அது வந்து ஒரு ரஜினி படத்துக்கு என்ன பாடல் தேவையோ அப்படியான ஒரு பாடல். அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ் படத்துக்குன்னு வந்து ஒரு டெம்ப்ளேட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அந்த மாதிரியான பாடலாக தான் இருந்தது. பட் என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினி படத்தினுடைய பாடல்கள் அப்படின்னாலே முன்ன ஒரு 90களில் வந்த மாதிரி இந்த ஒரு ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் அந்த மாதிரியான ஒரு பாடல்கள்லாம் இப்போ மெல்ல குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்றைக்கு வந்து தமிழ் சினிமாவோட இசையின் வடிவமே மாறி போனதுனால இப்போ ரஜினியை புகழ்ந்து எழுதப்பட்ட அந்த லிரிக்ஸே நீங்கள் ரொம்ப காதை தீட்டிக்கிட்டு கேட்க வேண்டியதாக இருக்குது. என்ன ஸோ அந்த ஒரு சின்ன குறையை தவிர மற்றபடி இந்த சாங் ரசிக்கிற மாதிரி தான் இருந்தது.
படத்தோட ட்ரெய்லர் எப்போ சார் வரப்போகுது? ஆடியோ லான்ச் பத்தி ஏதாவது அப்டேட் இருக்குதா?
அதான் 2ஆம் தேதி வந்து இங்கே சென்னையில் வந்து ஒரு ஈவெண்ட் பண்ணுறாங்க. அதை வந்து ஆடியோ லான்ச்சு நம்ம சொல்ல வேண்டியது இல்லை. ஏன்னா படத்தில் மொத்தமே 3 பாடல்கள், 3 சிங்கிளுமே துண்டு துண்டாக வந்துருச்சு.
ஓகே.
இப்போ அதனால் வந்து ஆடியோ லான்ச் அப்படின்னு வந்து ஒரு விஷயம் நடக்க போகிறதில்ல. இப்போ அவங்க பிளான் பண்ணுறது ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு தான் பிளான் பண்ணுறாங்க. அதில் ட்ரைலரை வந்து லான்ச் பண்ணுற மாதிரியான ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதை நோக்கி தான் ஆகஸ்ட் 14 ரிலீஸு.
ஓகே, 14 ரிலீஸ்.
அதுக்கு முன்னால் வந்து 2ஆம் தேதி இப்படி ஒரு ஈவெண்ட் நடத்துகிறாங்க.
ஆனா ரொம்ப ஷார்ட் டைம் தான் இல்லையா? 14ல இருந்து 2ஆம் தேதினா 2 வாரம் தான் டைம் இருக்குது.
ஆமாம், ஆக்சுவலி என்னன்னா இப்போ வந்து ஒரு பக்கம் லோகேஷ் கனகராஜ், இன்னொரு பக்கம் சன் பிக்சர்ஸ், 2 பேருக்குமே இந்த படத்துக்கு உருவான அந்த ஹைப்பு வந்து கொஞ்சம் ஒரு பயத்தை கொடுத்துருக்கு.
ஓகே.
ஸோ அதனால தான் இவங்க என்ன பண்ணாங்க, இப்போ கேரளா, பெங்களூரு இதெல்லாம் போகிறதுக்கு இவங்க பிளான் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அது எல்லாத்தையுமே அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. என்னன்னா தக் லைஃப்க்கு ஏற்பட்ட அந்த தோல்வி இருக்குல்ல, அது இவங்களுக்கும் வந்து ஒரு சின்ன பதட்டத்தை கொடுத்துருச்சு. நம்ம பாட்டுக்கு ஊர் ஊராக போய் இதுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணி பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணோம்னா அது வந்து ஒரு பெரிய சிக்கலாயிடுமோன்னு பயந்துட்டு இப்போ அதெல்லாம் வந்து அவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறாங்க. ஸோ அதன் காரணமாக தான் இப்போ அப்படி கொஞ்சமாக இது பண்ணிட்டு இருக்காங்க, ப்ரொமோஷன்.
ஓவர் பில்டப் பண்ண வேணாம்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், அது வந்து அவங்களுக்கு தோணிடுச்சு, அது தேவையில்லை அப்படின்னு ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணுறாங்க.
ஆனா ரஜினி படம் பார்த்துட்டாரு, படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் நிம்மதியா தூங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் பேசுறாங்க.
இல்லை, ரஜினிகாந்துக்கு பிடிச்சிருக்கு. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி நமக்கு நம்ம படம் பிடிக்கும்ல. இப்போ பாபா படமும் ரஜினிக்கு பிடிச்சிருக்கும்ல, ஆனால் படம் ஓடல இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் மக்களுக்கு பிடிக்குதா, மக்கள் இந்த படத்தை ஏற்றுக்கிட்டாங்களா அப்படிங்கிறது தான் ஒரே டாஸ்க்கு. ஸோ அது தெரிகிற வரைக்கும் ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டு தானே இருக்கும். பட் என்னன்னா இப்போ லோகேஷ் கனகராஜுக்குள்ள நிம்மதி என்னன்னா, ரஜினியை வச்சு நம்ம ஒரு படம் எடுத்தோம், அவரை வந்து நம்ம சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது அவருக்கு முதல் கட்ட வெற்றி. அடுத்து வந்து மக்களுக்கு இது பிடித்தமான படமா இருக்கா இல்லையாங்கிறது தானே. ஸோ அந்த பயம் இருக்கத்தானே செய்யும்.
சேட்டலைட் ரைட்ஸு ஓவர்சீஸ் ரைட்ஸ்லாம் வந்து பெரிய அளவில் போயிருக்குது அப்படின்லாம் வந்து தொடர்ச்சியாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. பிஸ்னஸ் வைஸ் எப்படி சார், டேபிள் ப்ராஃபிட்டா?
இல்லை, பெரிய ப்ராஃபிட் தான், அதில் மாற்றம் இல்லை.
ஓகே.
நீங்கள் எப்பயுமே இந்த சன் பிக்சர்ஸ் தயாரிப்பினுடைய வியாபாரத்தை வந்து நம்மளால துல்லியமாக கணிக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, படத்தினுடைய சேட்டலைட் ரைட்ஸை அவங்களே வச்சுக்குவாங்க. அப்புறம் டிஜிட்டல் ரைட்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்கும். அவங்க நெட்ஃப்ளிக்ஸோட வந்து ஏதோ ஒரு டீல் போட்டு சன் நெக்ஸ்ட்லையும் யூஸ் பண்ணுவாங்க, நெட்ஃப்ளிக்ஸுக்கும் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் இதனுடைய ரேட்டு என்னங்கிறதே உங்களால் கணிக்க முடியாது.
சொல்ல முடியாது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மியூசிக்கும் கூட அவங்க கிட்ட தான் இருக்கும். அதனால இப்போ இந்த நான் தியேட்டரிக்கல்ல அது என்ன ரேட்டுன்னு உங்களால் துல்லியமாக கணிக்க முடியாததுனால அதை வந்து நம்ம இதாக தோராயமாக தான் சொல்ல முடியுமே தவிர துல்லியமாக சொல்ல முடியாது. அதே நேரம் தியேட்டரிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட கேரளா வந்து 15 கோடிக்கு விற்றுருக்காங்க. இவ்வளோ நாள் கேரளா வந்து பல பேர் போட்டி போட்டாங்க, அதில் ஒருத்தர் வந்து 15 கோடிக்கு வாங்கியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ்லாம் ஒரு பெரிய விலை, கிட்டத்தட்ட 85 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டு விநியோகஸ்தர்கள் 71 கோடி 75 கோடிக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு மூணாவதாக ஒருத்தர் வந்து 85 கோடி அப்படின்னு ஆஃபர் கொடுத்து அதை அப்படியே தள்ளிட்டு போயிட்டார். அதனால ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆயிருக்கு, அதில் மாற்றம் இல்லை. பட் அதே நேரம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணதுனால அது கலெக்ஷனில் வந்து பெரிய அளவில் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஒரு 1000 கோடியை இந்த பணம் வசூலிக்குமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு.
அவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது. அதையும் தாண்டி வந்து தமிழ் சினிமால முதல் 1000 கோடி படமா கூலி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். நம்ம சினிமா ஒரு படத்தினுடைய வெற்றியை வந்து நம்மளால் ஆரூடம்னு சொல்ல முடியாது, கணிக்கத்தான் முடியும்.
ஓகே.
ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மல்டி ஸ்டார்லாம் இருப்பதால் அதை நோக்கி போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் அதே நாளில் இந்த வார் 2 படம் வர்றது இந்த கூலி படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, இப்போ ஆந்திராவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வார் 2ல வந்து ஜூனியர் என்டிஆர் இருக்காரு.
ஓகே.
அப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த சித்தாரா என்டர்டைன்மெண்ட் அந்த படத்தை 80 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. என்ன அதனால என்னன்னா அவங்க வந்து அதில் பெரிய அளவை கான்சென்ட்ரேட் பண்ணி ஆந்திராவில் ஸ்க்ரீன்ஸ் பிடிப்பாங்க. அப்போ இந்த படத்துக்கு கம்மியாக தான் கிடைக்கும்.
ஐமேக்ஸுக்கே பிரச்சனையாச்சு இல்லையா?
ஆமாம், ஐமேக்ஸுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாலே போய் அக்ரிமெண்ட் போட்டாங்க. 2 வாரத்துக்கு வேற எந்த படத்துக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க அக்ரிமெண்ட் போட்டு லாக் பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னா இவங்க வந்து ஹிந்தி தியேட்டர்கள் வந்து ஓப்பன்லேயே இருந்தது. இப்போ யாரோ ஒரு விநியோகஸ்தர் அதை வாங்கியிருந்தாருன்னா அவர் போய் அந்த காரியத்தை பண்ணியிருப்பார். அது யாருமே வாங்காததுனால அது வந்து பெரிய மைனஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இப்போ நார்த் இந்தியாவில் வந்து ஹிருத்திக் ரோஷன் படம்ங்கிறதுனால அதிக ஸ்க்ரீன் அந்த படத்துக்கு தான் போகும். இதில் அமீர் கான் வந்து என்னதான் இருந்தாலும் கேமியோ தான் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஓவர்சீஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ் படத்தோட கம்பேர் பண்ணும்போது தெலுங்கு படத்துக்கும் ஹிந்தி படத்துக்கும் தான் அதிக ஆடியன்ஸ் இருக்காங்க, அதிக தியேட்டர்கள் கிடைக்கும். அப்போ அதில் தெலுங்கு ஹீரோவும் இருக்காரு, அது ஒரு ஹிந்தி படமாகவும் இருக்கு. அப்போ அதுக்கு தான் அதிக தியேட்டர் போகும். ஸோ இந்த மாதிரியான சில சிக்கல்கள் இந்த படத்துக்கு இருக்கு.
ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு வெளியாக இருக்குது. அந்த படத்தோட ஆடியோ லான்ச் வந்து சென்னையில் நடைபெறாது, மலேசியாவில் நடைபெற போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. என்ன ரீசன் சார்? அது உண்மையா இருந்தா என்ன ரீசனால மலேசியாவில் நடத்துறாங்க?
இல்லை, உண்மைதான், அதில் மாற்றமே இல்லை. நான் வந்து அந்த பட நிறுவனம் சார்ந்த ஒருத்தர்கிட்டே பேசினேன். அவங்க மலேசியாவில் நடத்துறதுக்கான வேலைகளை வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அதை ஒரு டிக்கெட்டிங் போட்டு நம்ம ஒரு ஷோவாக நடத்தலாமா, இல்லை வந்து ஒரு ஃப்ரீயாக மக்களை அலோவ் பண்ணலாமா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே எங்கள் வலைப்பேச்சில் கூட சொன்னோம், மலேசியாவில் புத்திரஜயான்னு ஒரு இடம் இருக்குது. அதுதான் அங்கே உள்ள பிரதமர் அலுவலகம் உட்பட முக்கியமான அரசு அலுவலகங்கள்லாம் அங்கே தான் இருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு பிரமாதமான ஏரியா அது. எந்திரன் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சை அங்கே தான் நடத்துனாங்க.
அங்கதான்.
கிட்டத்தட்ட 1,00,000 பேருக்கு மேலே வந்து அங்கே ஆடியன்ஸ் வந்து அலோவ் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இதை நடத்த போகிறாங்க. vijay உட்பட அந்த படத்தில் நடித்த அத்தனை பேருமே அந்த ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வேலை நடக்குது. அதுக்கு 2 காரணம். ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே நடத்துனா நிச்சயமாக திமுக அரசு வந்து அதுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஏன்னா இப்போ இந்த படத்தை போய் நீங்கள் ஒரு சாய்ராம் காலேஜிலேயோ அல்லது ஒரு சத்யபாமா பல்கலைக்கழகத்திலையோ நடத்த முடியாது. ஏன்னா இதுக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் வரும். அப்போ நீங்கள் நிச்சயமாக ஒரு நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் தான் நடத்தி ஆகணும். அதுக்கு அரசு வந்து பர்மிஷன் கொடுக்காது. அவங்க வந்து பராசக்தியை வச்சு இந்த படத்தை காலி பண்ணுற முயற்சியில் இருக்காங்க. சரி, எதுக்கு நம்ம போய் கேட்டு அவங்க பர்மிஷன் தரமாட்டேன்னு எதுக்கு சொல்லணும், மொத்தமாகவே நம்ம வெளிநாட்டுக்கு போயிடலாங்கிறதுனால இந்த முடிவு அவங்க எடுத்துட்டாங்க.
அது ஒரு பின்னடைவா கூட பார்க்க முடியாது. ஏன்னா அரசை எதிர்த்து அவர் வந்து சென்னையில தான் நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சர்ச்சையானா விஜய்க்கு தான் பொலிட்டிக்கலா ஒரு மைலேஜ் கிரியேட் ஆயிருக்கும் இல்லையா?
நிச்சயமா என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் கூட அதுதான். என்னன்னா இப்போ எலெக்ஷனுக்கு வந்து ஒரு 5 மாசம் 3 மாசத்துக்கு முன்னால இந்த சம்பவம் நடக்க போகுது. அப்போ திமுக அரசு அதை தடுத்தால் அதையே நீங்க அரசியலாக்கி உங்களுக்கான வாக்குகளாக டைவர்ட் பண்ண முடியும். பட் ஒருவேளை இந்த மாதிரியான ஒரு மலிவான அரசியல் வேணான்னு vijay நினைச்சிட்டாரா, அல்லது நம்மளை வச்சு படம் எடுத்த ஒரு தயாரிப்பாளருக்கு எதுக்கு நம்மளால ஒரு சிக்கல் நினைச்சாரா என்னன்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு வந்து இங்க நடத்தி அதற்கு ஒரு எதிர்ப்பு தடை வந்து அதை வந்து அவர் ஒரு பெரிய அளவுல திமுகக்கு எதிரான ஆயுதமாக திருப்பி இருக்கணும். அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
குறிப்பா மலேசியாவை தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? இப்போ நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா துபாயில தான் ஆடியோ லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி வந்து எந்திரன் வந்து அங்க மலேசியாவில் பண்ணியிருந்தாங்க. ஸோ மலேசியாவை தேர்ந்தெடுத்தது காரணம் தமிழர்கள் அங்கே அதிகமாக இருக்கிறது.
ஆக்சுவலி ரொம்ப உண்மையை சொல்ல போனோம்னா இதை வெளிநாட்டில் நடத்தணும் அப்படின்னு கேவிஎன் முடிவு பண்ணதுக்கு அப்புறமா
ஓ, vijay சாரோட முடிவு இல்லை,
விஜயுடைய முடிவுனா vijay கிட்ட கேட்டு தான் முடிவு பண்ணுவாங்க.
ஓகே
பட் ஆனால் இதை முதல்ல இவங்களுக்கு யாருக்கு தோணுச்சுன்னா அந்த தயாரிப்பாளருக்கு தோணுன விஷயம்தான்.
ஓகே.
அவங்க முதல்ல ஃபிக்ஸ் பண்ணதே துபாய் தான். துபாயில் நடத்தலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னன்னா இன்னைக்கு துபாய் வந்து ஒரு பிரசாத் லேபு கமலா தியேட்டர் மாதிரி ஆயிடுச்சு. கண்ட படங்களுடைய ப்ரொமோஷனும் துபாயில் நடக்குது. கிடைக்கிற இடத்துல எல்லாம் ஃபங்க்ஷனை நடத்தி துபாயே வந்து ஒரு மாதிரி மலிவான இடமா வந்து மாற்றிட்டாங்க. ஸோ அதனால என்னென்னா அந்த மாதிரி நம்மளும் துபாய்க்கு போய் அது ஒரு 10ஓடு 11ஆ போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இவங்க மலேசியா அப்படின்னு பிளான் பண்ணாங்க. இன்னொன்று, மலேசியாவில் துபாயோட கம்பேர் பண்ணும்போது தமிழர்கள் வந்து அதிகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சினிமா மீதான ஈர்ப்பு துபாயில் இருக்கும் தமிழர்களை விட மலேசியா தமிழர்களுக்கு அதிகம். துபாயில் உள்ள தமிழர்கள் வந்து இங்கிருந்து சம்பாதிக்க போன தமிழர்கள். இப்போ அவன் பார்த்தீங்கன்னா திடீர்னு லீவு கிடைக்கல அப்படின்னா அந்த ஈவெண்ட்டுக்கு வரமாட்டான். ஏன்னா அவனுக்கு வேலை தான் முக்கியம், அதுக்கு தான் அங்கே போயிருக்கான். ஆனால் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையாக அங்கே இருக்கிற தமிழர்கள், மலேசிய தமிழர்கள்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்காங்க.
ஆமாம்,
அதனால் அவங்க வந்து நிச்சயமாக இந்த ஈவெண்ட்டுக்கு வந்துருவாங்க. அதனால் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இங்கே அவங்க அதை பிளான் பண்ணியிருக்காங்க.
நீங்க சொன்னது ரெண்டு காரணம் மலேசியாவில் நடக்கிறதுக்கு. முக்கியமா இங்க இருக்கிற ஒரு அரசியல் ரீதியான ஒரு காரணம்னு சொல்லப்பட்டது இல்லையா? ஒருவேளை வந்து ஆடியோ லான்ச்சுக்கே அவர் அங்க போறாருன்னா நாளைக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு பிரச்சனை வந்து அப்ப என்ன பண்ணுவாரு?
இல்லை, அது தவிர்க்கவே முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை, அதாவது நீங்கள் ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வந்து எனக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு ஒரு போராடுறது, நீதிமன்றத்துக்கு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் அது வந்து தேவையற்ற விஷயம்.
ஓகே
ஆனால் ஒரு பட வெளியீட்டை இவர்கள் தடுக்கும் போது அவங்க அந்த மாதிரியான ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கையோ இல்லை வேற ஒரு போராட்டத்தையோ அவங்க கையில் எடுக்க முடியும். இன்னொன்று அதை வந்து நிச்சயமாக அவங்க போராடித்தானே பெற்று ஆகணும்.
ஓகே.
நீங்கள் ஆடியோ லான்ச் நடத்தலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாட்டை வந்து மார்க்கெட்டிங்கில் இதில் ஆன்லைனில் விட்டுட்டு கூட போயிடலாம். ஆனால் சினிமா வெளியீடு அப்படிங்கிறது அப்படி கிடையாது. அதனால் அதுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நிச்சயமாக அவங்க சந்திப்பாங்க.
ஆடியோ லான்ச்னாலே vijay அவருடைய குட்டி கதை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு அவருடைய ரசிகர்கள்ட்ட இருக்கும். குறிப்பா அரசியல்ல தீவிரமா களமானதுக்கு அப்புறமா நடைபெற முதல் ஆடியோ லான்ச். ஸோ வந்து அரசியல் ரீதியான குட்டி கதையை எதிர்பார்க்கலாமா இந்த முறை?
இன்னொன்று, மலேசியாவில் போய் நீங்கள் குட்டி கதை சொல்லி என்ன பிரயோஜனம்? அது ஒன்று இருக்குல்ல.
இங்க
என்ன அது வந்து இங்கே நடக்கும்போது இங்கு ஒரு குட்டி கதை சொல்லி அதுக்கு வந்து ஒரு அரசியல் முலாம் பூசுறது தானே அவருக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அது மலேசியாவில் நடக்கும்போது அது வெறுமனே ஜனநாயகன் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சாக மட்டுமே நடந்து முடியும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அங்கே உள்ளவர்களுடைய நோக்கம் என்னன்னா இங்கு வந்திருக்கிற ஆடியன்ஸை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஸோ அப்படித்தான் அது நடக்கும்னு நினைக்கிறேன்.
முழுக்க முழுக்க அரசியல் படமா தான் வந்திருக்கா, இல்லைன்னா லைட்டா டச் பண்ணிருக்காங்களா அரசியல்?
அதாவது என்னன்னா இந்த படம் தொடங்கப்பட்ட போது நமக்கு சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, அந்த பகவந்த் கேசரியுடைய சாயலில் உள்ள ஒரு கதை. டைரக்டாக கூட அவங்க சொல்லலை. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மகள் வயது இருக்கிற ஒரு கதாநாயகி இருப்பாங்க. இதில் மமிதா பைஜு பண்ணுறாங்கல்ல. ஸோ இந்த கதாபாத்திரம், இந்த காட்சிகள் வந்து பகவந்த் கேசரியை ஒட்டி இருக்கிறதுனால நாங்கள் ஒரு சேஃப்டிக்கு அந்த படத்தினுடைய ரீமேக் ரைட்ஸை வாங்கணுங்கிறது தான் அந்த பட நிறுவனம் தரப்பில் நமக்கு சொல்லப்பட்ட தகவல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படப்பிடிப்பு தொடங்கி சில நாட்கள் கழித்து அந்த பையனூருக்கு போன நம் நண்பர் என்னன்னு சொன்னார், பகவந்த் கேசரியில் பார்த்தா அதே செட்டு இங்கே போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிது. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்னன்னா, இவங்க பகவந்த் கேசரியை தான் ரீமேக் பண்ணுறாங்க, இவங்க நம்மக்கிட்ட ஒரு தவறான தகவலை சொன்னதாக நான் நினச்சிட்டேன். அப்புறம் சில நாட்கள் கழித்து ஒரு நண்பர் சொன்னார், அந்த பகவந்த் கேசரியில் பார்த்தீங்கன்னா அந்த வில்லன்களை அடிக்கிறதுக்கு ஒரு லாரியில் வந்து மோதி ஒரு ஃபைட்டு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது. லாரிக்கு பதிலாக இவர் பைக்கில் வந்து மோதுற மாதிரி இங்கே ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுத்திருக்காங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது பகவந்த் கேசரியுடைய ரீமேக் தான் அப்படின்னு முடிவுக்கு வந்தான். அதுக்கப்புறம் ஜனநாயகன்னு பேர் வச்சாங்க. அப்புறம் அரசியல் ரீதியாக ஒரு 10% காட்சிகள் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ சமீபத்தில் கேள்விப்படுறோம், ஊர் ஊராக போய் வாக்குப்பதிவு நடக்கிற காட்சிகள்லாம் இவங்க எடுத்ததாக கேள்விப்பட்டோம்.
ஓகே.
அப்போ படத்தில் வந்து விஜயோ அல்லது vijay சார்ந்த யாரோ ஒருத்தர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார், அல்லது வில்லனை தேர்தலில் இவர் வீழ்த்துகிறார். ஸோ இந்த மாதிரியான ஏதோ ஒரு காட்சி இந்த படத்தில் இருக்கிறதா எனக்கு தோணுது.
ஓகே.
அதனால படத்தில் வந்து கண்டிப்பாக அரசியல் இருக்கும்.